முதல் மேட்சை பார்த்துட்டு நீங்க எல்லாரும் திருந்திட்டீங்கன்னு நினைச்சேன் பாத்தீங்களா, ஏன் தப்பு தான் அப்படின்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நடந்து முடிஞ்ச மேட்ச் தான் வந்து பார்த்தீங்கன்னா India versus South Africa second T20 மேட்ச்னே சொல்லலாம். எஸ், ஃபர்ஸ்ட் மேட்ச்ல வந்து பார்த்தீங்கன்னா 101 ரன் வித்தியாசத்தில் அபார வெற்றி தொடர்ந்து சண்டிகரில் வந்து பார்த்தீங்கன்னா டாஸ் வின் பண்ண இந்தியா போலிங்கை செலக்ட் பண்ணாங்க. ஸோ பிரிண்டன் டிகானும் ரிசாவும் வந்து பார்த்தீங்கன்னா ஹென்ரிக்ஸும் ஓப்பனிங் இறங்கினாங்க. ஸோ வந்து ஹென்ரிக்ஸை 8 ரன்ல முடிச்சு விட்டா அப்படி வருண் சக்கரவர்த்தி. அதுக்கப்புறம் கேப்டன் மக்ரம் 29 ரன்ல முடிச்சு விட, பிரீவிஸை 14 ரன்ல முடிச்சு விட, அப்புறம் அதுக்கப்புறம் தான் யார் சீனே அப்படின்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 46 பாலுக்கு மனுஷன் 90 ரன்னுன்ற மாதிரி பிரிண்டன் டிகாக் இவ்வளோ நாள் இல்லாத ஃபார்மை வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கொடுத்தாருன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு அதிரடி தடாலடினே சொல்லுவேன். ஏன்னா 7 6 5 4ன்னு வெளுத்து வாங்கிட்டாரு. அது ஒரு ரன் அவுட் ஆக போய் அவுட் ஆனார், இல்லைன்னா நின்றுப்பாரு போல. அவருக்கு சப்போர்ட் பண்ணும் விதமா ஃபெராரே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 16 பாலுக்கு 30 ரன்னு. அதுக்கப்புறம் டேவிட் மில்லர் ஒரு 12 பாலுக்கு 20 ரன்னு அடிச்சு வந்து பார்த்தீங்கன்னா 20 ஓவருக்கு 213 ரன் வெறும் 4 விக்கெட் இழப்புக்கு எடுக்கிறாங்க. என்னங்க 4 விக்கெட்டுக்கு 213 ரன்னா அப்படின்னு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இவங்களே இப்படி ஆடுறாங்களே, இந்தியா எப்படி ஆடப்போகுது அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது ஏப்ரல் ஃபூல் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சுப்மன் கில்லாம் கோல்டன் டக்கு, ஃபர்ஸ்ட் பாலே டக் அவுட். யோ என்னையா அவரை ஏன் அப்படி வச்சிருக்கீங்க அப்படின்ற மாதிரி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அக்ஷர் பட்டேலை வந்து ஒன் டவுன் இறக்கி விடுறாங்க. ஏங்க திலக் வர்மா வந்து ஒன் டவுன் தான் நல்லா ஆடுவார், அவரை இறக்கி விடுறதை விட்டுட்டு என்னத்தை சொல்லு அப்படின்ற மாதிரி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு 21 பாலுக்கு 21 ரன் அடிச்சாலும் அபிஷேக் சர்மா அவசரப்பட்டு வந்து பார்த்தீங்கன்னா 2 சிக்ஸோட 8 பாலுக்கு வந்து 17 ரன் காலி ஆகிறாரு. அதுக்கப்புறம் கேப்டன் சூரியகுமார் யாதவ் வந்து பார்த்தீங்கன்னா 5 ரன் தான். கேப்டனும் வைஸ் கேப்டன் தவிர்த்து மற்ற எல்லாரும் டீம்ல நல்லா பர்ஃபார்ம் பண்றாங்கன்ற மாதிரி தான் போயிட்டு இருக்கு டீம். வேர்ல்டு கப் வேற வரப்போகுதுன்னு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே அக்ஷர் பட்டேல் 21 ரன்னு காலி. அப்புறம் வந்து Hardik பாண்டியாவும் ஜிதேஷ் சர்மா ஒரு பார்ட்னர்ஷிப் அமைப்பாங்களான்னு எதிர்பார்த்திருக்கும். நடுவில் என்ன விட்டீங்க அப்படின்ற மாதிரி திலக் வர்மா வந்து ஒரு சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 34 பாலுக்கு 62 ரன் பிரிச்சு மேஞ்சார். கடைசி வரைக்கும் இருந்தா அப்படி இருந்தும் ஒரு யூஸும் இல்லை. ஏன்னா வந்து இந்த பக்கம் விக்கெட் ஃபுல்லாக லாஸ் ஆகிட்டு இருந்தது. பாண்டியா 20 ரன்னு காலி, 27 ரன்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜிதேஷ் சர்மா 17 பால் ஆடினாலும் சிவம் தூபேலாம் 1 ரன்னு காலி அப்படின்ற மாதிரி போயிட்டு இருந்தது. என்னத்த 3 ஓவருக்கு 60 ரன் அடிக்கணுமா, எங்கே போய் அடிக்க அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் தூக்கி தூக்கி அடிச்சாங்க, அவுட் ஆயிட்டாங்கன்னு சொல்லலாம். 162 ரன்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆல் அவுட் ஆயிட்டாங்க இந்திய அணி. 101 ரன் வித்தியாசத்தில் ஃபர்ஸ்ட் மேட்ச் எங்க ஜெயிச்சிங்களா, நாங்கள் அதில் பாதி அடிச்சிருக்கிறோம் அப்படின்ற மாதிரி 51 ரன் வித்தியாசத்தில் சவுத் ஆப்பிரிக்கா செகண்ட் மேட்ச் ஜெயிச்சிட்டாங்க. இன்னும் 3 மேட்ச் இருக்கு. யார் யார் என்னென்ன மேட்ச் ஜெயிக்க போறான்னு பொறுத்திருந்து பார்ப்போம்னு சொல்லிக்கிட்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம தினமலர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.